ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, பல நாளாக நீ கேட்டுக்கொண்டு காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல ஒரு ஆசையானது நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. வாழ்க்கை முழுவதும் நீ ஆசைப்பட்டது கிடைக்காது. நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவள், இப்படியே இப்படியே ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். நீ எவ்வளவு அதிர்ஷ்டமானவள் என்று சீக்கிரமாகவே புரிந்து கொள்ளப் போகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாய். ஆனால் நீ நினைத்தது நடக்க உள்ளது. அதுவும் நீ எதெல்லாம் கேட்டு என்னிடம் ஓடி வந்தாயோ அது அனைத்தையுமே நான் நினைத்து தரப்போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கும். நீ தவறாக எதையுமே நினைக்காதே. உன்னையே நீயே தப்பாக நினைக்காதே. நான் இதனால் தான் எனக்கு கிடைக்கவில்லை, நான் அதை செய்ததினால் தான் கிடைக்கவில்லை, இப்படியெல்லாம் நினைக்காதே. எல்லாமே ஒரு நல்ல காலம் பிறக்கும் வரை காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அவசரப்பட்டால் என்ன தங்கமே செய்ய முடியும்? இந்த வாராகியை நம்பி ஒரு செயலை நீ இறங்கிவிட்டால் அந்த செயலானது சீக்கிரமாகவே நடத்தி தரப்படும். அதில் ஏறா ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்து நிச்சயமாகவே நடத்தி தரப்படும். அதையெல்லாம் ஞாபகம் வைத்துக்கொள். வேண்டினேன் கிடைக்கவில்லை, நான் நேற்று வேண்டினேன் இன்று கிடைக்கவில்லை, ஒரு மாதத்திற்கு முன்பு முன்பு வேண்டினேன் கிடைக்கவில்லை, இப்படியெல்லாம் நினைக்காதே. நீ வேண்டினால் கிடைக்கும். நீ வேண்டியதை தருவதற்கே நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை நான் எந்த நாளும் கஷ்டப்படுத்த மாட்டேன், கஷ்டப்படுத்தவும் விட மாட்டேன். அதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். ஒரு தாயிடம், அதாவது உன்னுடைய அம்மாவிடம் நீ கேட்பது கிடைக்கும். அதே மாதிரி இந்த வாராகியிடம் நீ கேட்பதும் கிடைக்கும். இந்த வாராகியை நீ நம்பு. உனக்கான நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். உனக்காக நான் இருப்பேன் எப்பொழுதும். ஜெய் வாராகி.